Welcome to golden channel. ஒன்றரை வருஷமாக இந்த உலகமே கொரோனா, தடுப்பூசி, ஊரடங்கு இதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டே இருக்கோம். நம்ம எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுறக்கு இந்த யானைகள் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. இப்போ பாருங்கள், இந்த சீனாவுடைய யானை கூட்டம் அது என்ன பண்ணுச்சுன்னா, தன்னோட இடத்துலேருந்து பாதை மாறி நகருக்குள்ளே வந்து உலக மக்கள் அனைவரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. ஏன் இது வெளியில் வந்துச்சு, எங்கே போயிட்டுருக்கு அப்படிங்கிற காரணம் யாருக்குமே தெரியல. சீனாவில் இருக்கக்கூடிய இந்த யானைகள் மியான்மருக்கு பக்கத்தில் யூனான் மாகாணத்தில் இருக்கக்கூடிய வனப்பகுதியிலேருந்து தான் தன்னுடைய நடைப்பயணத்தை தொடங்கியிருக்கு. இந்த வனப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய வெப்பமண்டல காடுகளில் சில ஆண்டுகளாக வாழைப்பழம், தேயிலை, ரப்பர் தோட்டமாக மாற்றி இதெல்லாம் பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீனாவுடைய முக்கிய மருத்துவ மூலிகைகளையும் அங்கே நடவு செஞ்சு பயன்படுத்திட்டு வர்றாங்க. இப்படி வனப்பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்படுறதுனால என்னமோ யானைகள் வெளியில் வந்திருக்கலாம் அப்படின்னு கூட யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து காடுகள் இப்படியே அழிக்கப்பட்டுச்சு அப்படின்னா உலகம் வெப்பமயமாகி உலகமே அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறத சொல்கிறக்காக கூட இந்த யானைகள் வெளியில் வந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரும் எந்த இடத்துல வேணாலும் வாழலாம் அப்படிங்கிறத சொல்கிறக்காக கூட வெளியில் வந்திருக்கலாம். இப்படி வெளியில் வந்த யானை கூட்டத்தை கண்காணிப்பதற்காகவே போலீஸும் அவசர உதவி குழுக்களும் பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி வனப்பகுதியிலேருந்து வந்த பதினாறு யானைகள்லேருந்து ரெண்டு யானைகள் திரும்பி வனப்பகுதிக்கே போயிடுச்சு. இந்த யானைகள் தன்னுடைய பயணத்தை எப்போ தொடங்குச்சுன்னு தெரியுமா? மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே தொடங்கிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா நவம்பர் மாதம் ஒரு பெண் யானை அழகான ஒரு குட்டியை ஈன்றெடுத்துச்சு. அந்த யானை குட்டியை கூட்டிட்டு உடனே நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மாதம் எல்லா யானைகளையும் அங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு தன்னோட குட்டி வந்து நடக்கிற நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறமா எல்லா யானைகளும் சேர்ந்து தன்னுடைய நடைப்பயணத்தை மேற்கொண்டது. இந்த யானை கூட்டத்தில் எத்தனை யானைகள்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறு பெண் யானைகள் இருந்துச்சு, மூன்று ஆண் யானைகள் இருந்துச்சு, மூணு சின்ன யானைகள் இருந்துச்சு, மூணு குட்டி யானைகள் இருந்துச்சு. மொத்தமாக பதினஞ்சு யானைகள் சேர்ந்து இந்த நடைப்பயணத்தை தொடங்குச்சு. இந்த யானைகள் தன்னுடைய நடைப்பயணத்தில் மட்டும் ஏற்படுத்திய சேதம் ஏழு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு யூகிக்கிறாங்க. இப்படி யானைகள் வரக்கூடிய பாதையில் சமூக ஆர்வலர்கள் வந்து முன்னாடியே அந்த இடத்துக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை வேறு இடத்துக்கு மாற்றி யானைகளுடைய பயணம் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்கிறதுக்கு வழி செஞ்சு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வனப்பகுதியிலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கு. நகரங்களில் ஜாலியாக சுற்றி திரிஞ்ச யானை கூட்டம் இப்போ என்ன பண்ணுச்சுன்னா வனப்பகுதியில் ஓய்வெடுத்துட்ருக்கு. அந்த ஓய்வெடுத்த வீடியோ தான் இப்போ வெளியில் வந்திருக்கு. அதுலேயும் அந்த குட்டி யானை செய்யக்கூடிய குறும்பு எல்லாத்தோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. இப்போது யானைகள் தங்கியிருக்கக்கூடிய பகுதிக்கு பக்கத்தில் அதிகமாக மக்கள் வாழக்கூடிய பகுதி இருக்குது. அதனால் யானைகள் வந்து வழி மாறி நகரத்துக்குள்ளே வராமல் இருக்கிறக்காகவும் அதை காட்டு வழியிலேயே திருப்ப அனுப்புறக்காகவும் ஒரு குழு பின்தொடர்ந்து அந்த யானைகளை பின்தொடர்ந்து போயிட்டே இருக்குது. யானைகளை பின்தொடர்ந்து போகின்ற குழு பார்த்திங்கன்னா யானைக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொண்டுட்டே போவாங்க. அப்படி யானைக்கு பசி எடுத்து ஒருவேளை ஏதாவது கிராமத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறக்காக அந்த கிராமத்துக்கு முன்னாடியே யானைகள் போகிறதுக்கு முன்னாடி இவங்க போய் அந்த இடத்துல உணவுப் பொருட்களையும் தண்ணீரையும் வச்சுருவாங்க. அப்படி போகின்ற யானைகள் கிராமத்துக்குள்ளே போகாமல் அங்கே இருக்கக்கூடிய உணவையும் தண்ணீரையும் எடுத்துக்கிட்டு அது தன்னுடைய பயணத்தை தொடரும். சீனாவில் இருக்கக்கூடிய சேனல் ஒன்று இருபத்தி நாலு மணி நேரம் இந்த யானைகளை கண்காணித்து அதை நேரடி ஒளிபரப்பு செஞ்சிட்ருக்கு. இதை சீன மக்களிடம் ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. ட்ரோன் கேமரா மூலம் படம் எடுக்கும்போது தான் இந்த யானைகள் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இந்த வீடியோ கிடைச்சிருக்கு. இப்படி போகக்கூடிய யானை கூட்டம் ஐநூறு கிலோமீட்டர் தன்னோட குடும்பத்தோடையும் நண்பர்களோடையும் சேர்ந்து பிரியாமல் போயிட்டுருக்கு. இந்த யானைகளுடைய ஒற்றுமையை நாமும் ஒரு பாடமாக கற்றுக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thanks for வாட்சிங். Subscribe Golden Channel, click the bell button.